பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. மனிதர்கள் மேல இருக்கிற அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன். கோபி சார்ட்டே கேளுங்க, அன்எடிட்டட் வெர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க. எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் TV-ல போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன். விஜய் TV-ல இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம், நீங்க கெஸ்டா வாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற நாய் பத்தி பேசுங்க, அஸ் அ dog லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், ஆர்குமெண்டா இருந்தா நான் தயவு செய்து வரல, நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், ஆஸ் அ dog லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல. சோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்க எல்லா விருப்பத்தோட vijay tv நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க. ஓகேவா? மக்கள் வந்து எவ்வளவு ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கமெண்ட் மேல போட்டுட்டு இருக்காங்க. மூன்று விஷயம், மூன்று பகுதியாக நான் பேசினது. ஒண்ணு வந்து நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு, அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம். வந்தா கொலைக்கும் கடிக்கும், புது ஆள் வந்தா அப்படின்றதான் நாங்க பதிவு பண்ணேன். ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது, பதினொரு மணிக்கு யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு cinema தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு. சோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம். அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன், யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்க யாரும் இங்க வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை. நாயுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி அது இப்படிதான் நாய் பிஹேவ் பண்ணும். ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன். பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்திலையுமே நான் இதுல கலந்துக்கல. மனிதர்கள் மேல இருக்கிற அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன். ஆனா நான் போன எண்ணமும் வேற, அங்க நடந்தது வேற. அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் அன்பை என்றும் நாடும் Badava Gopi. நன்றி.